வணக்கம் நண்பர்களே. இன்றைய கவிதை தலைப்பு போகும்போது. பகுதி ஒன்று. போகும்போது. போகும்போது எதைக் கொண்டு போவோம் என்று பேசும் வாய் பிரிவில் சதுர அடி கூட விட்டுக் கொடுக்க விரும்பாது. வாய் தர்மம் பேச விரல்கள் சொத்தை பிடிக்கும். மனிதம் வேரைவிட பிடிவாதமானது. பகுதி இரண்டு. பிரிவின் பிம்பம். பிரிவு என்பது பனிக்குள் ஒளிரும் சுடர், முடியும் முன் நிழல் வரைந்து விடும். எதுவும் எடுத்துச் செல்ல முடியாது என்றதற்கு பின்வரும் விரல்கள் பாதத்தை பற்றிக் கொண்டிருக்கின்றன. பாகம் என்பது பரம்பரை கவலை, அன்பின் வண்ணத்தை மூடுவதாய். பகுதி மூன்று. மண்ணின் மேல் நினைவுகள். மண்ணில் பாதங்கள் காற்றால் அழியும். சுவரில் பெயரை வைத்தாலும் நிழல் நிலைபேறல்ல. வீட்டில் உறுதி இருந்தாலும் மனதில் பயணமே உண்மை. நினைவுகள் மட்டும் துடைக்கும் நேரத்தில் மீளச் சொல்கின்றன. பகுதி நான்கு. முடிவின் மையம். முடிவு என்பது வாசல் மூடல். ஆனால் அதன் மேல் தங்கும் பூவே நாம் விட்டுச் சென்ற நறுமணமாகும். எடுத்துச் செல்ல ஒன்றுமில்லை, விட்டுச் செல்ல எண்ணமே பெரிது. பிரிவு மண்ணில் நிகழ்ந்தாலும் மனதில் விண்ணோக்கிய அமைதி மலரும்.